அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ரொம்ப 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 மனசு சங்கடமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இறைவனிடத்துல நிறைய துவா செய்கிறோம். யா அல்லாஹ், அடுத்த தலைமுறை ஆசிரியர்களை நீ பாதுகாத்துரு. ஆசிரியர்கள் சீர்கெட்டு போனால், ஆசிரியர்களுடைய கேரக்டர் பிஹேவியர் சீர்கெட்டு போனால், ஆசிரியர்களுடைய தலைக்கு பெருமை ஏறி போனால், ஆசிரியர்கள் சைக்கோக்களாக மாறி போனால், ஆசிரியர்கள் வழிகேட்டில் போனால், ஆசிரியர்கள் நெறிகெட்டு போனால், அடுத்து அவங்கள்ட்ட படித்து வெளியே வரக்கூடிய பிள்ளைகள், அடுத்த தலைமுறை, இந்த நாடு, இந்த உலகம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமூகம் என்ன ஆகும்னு கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு மோசமாயிரும். அப்படித்தான் ஆகிக்கொண்டிருக்கு இன்னைக்கு. கோயம்புத்தூர்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபா பிரச்சனைக்காகவா அப்படிங்கிற கேள்வியை தவிர்க்க முடியாத அளவுக்கு இந்த வாரம் ஒரு செய்தி அவ்வளோ வைரலாகி கிடக்கு. ஒரு பிள்ளை மரணித்து போயிருக்கிறாள். ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை காணாம்னு விசாரணை நடத்துறாங்க. ஒரு பெண் பிள்ளையையும் ஒரு பையனையும் கூப்பிட்டு வச்சு நாலு மணி நேரம் விசாரிக்கிறாங்க. நாலு மணி நேரம் விசாரிக்க முதல்ல நீங்க யாரு? அப்படியே ஒரு பெரிய சட்ட ரீதியான பிரச்சனை அப்படின்னா இம்மீடியட்டா அதை சரி செய்யறதுக்கு காவல்துறை இருக்காங்க. அது சரி செய்யறதுக்கான சட்ட அமைப்புகள் இந்த நாட்டுல இருக்குது. நீங்க யார் முதல்ல நாலு மணி நேரம் விசாரிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? அந்த நாலு மணி நேரம் விசாரிப்புல என்ன நடந்துச்சு, எவ்வளவு மோசமா பிஹேவ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் மாணவர்கள் இன்றைக்கு நிறைய சொல்றாங்க. நிறைய பத்திரிகைகள், ஆடியோஸ் நிறைய ரிலீஸ் ஆயிருக்குது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஒரு மிக மோசமான விஷயமாக, ஒரு ஸ்கூலுக்கு இப்படி ஒரு ஆள் இருக்கிறாங்க, ஒரு காலேஜுக்கு இப்படி ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு, கன்ஃபார்ம் பண்ணி சொல்ற அளவுக்கு இன்னைக்கு மிதமிஞ்சி போச்சு. திமிரும் தலைக்கணமும் சைக்கோக்களினுடைய மனநலம் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுடைய செய்கைகளும். அப்படி மனநலம் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? கெட்ட வார்த்தை பேசுறது. கெட்ட வார்த்தைகள் பேசுவது அப்படிங்கிறது எல்லா விதமான மார்க்கத்திலையும் தடை. நாவை பாதுகாத்து கொள்வது, யாகாவார் ஆயினும் நா காக்க. தமிழ் சொல்லிக் கொடுக்க தொடங்கியதுல இருந்து, நபிமார்கள் சொல்லிக் கொடுக்க தொடங்கியதுல இருந்து, உலகத்தினுடைய எல்லா தத்துவ ஞானிகள் சொல்லிக் கொடுத்ததும் இந்த நாவை காப்பாத்திட்டோம்னா நம்மளை காப்பாத்திக்கிறலாம் அப்படிங்கிறதான். ஆனா அந்த நாவை காப்பாற்ற தெரியாத ஆசிரியர்கள் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நான் வேலை செஞ்சப்பையும் நான் நிறைய பார்த்திருக்கேன்.
இன்றைக்கான சமூக தீமைகளின் பின்னணியிலும் நான் நிறைய பார்த்து கொண்டிருக்கேன். கெட்ட வார்த்தை பேசுறது சர்வ சாதாரணமாக கல்வி நிறுவனங்கள், அது ஸ்கூலா இருக்கட்டும் காலேஜா இருக்கட்டும், பிள்ளைகளை விசாரிக்கிறோங்கிற பேர்ல நீங்க நடத்துற அக்கப்போரு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நான் யாரு தெரியும்ல, எனக்கு நீ அடிமை அப்படிங்கிறது மாதிரி இன்றைக்கு ஆசிரியர்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல ஆண் பெண் வித்தியாசமே கிடையாது. பெண் ஆசிரியர்கள் மிக சிறப்பாக அதுல வந்து, ஏன்னா அவங்களுக்கு வெளியே இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, குப்பை, அவங்களுடைய டென்ஷன், மன அழுத்தம், அது எல்லாத்தையும் அவங்க காட்டிக்கிற இடம் வந்து வெளியே உடைச்சு நொறுக்கிட்டு தனக்கான ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர் ஆக்கி கொள்ற இடம் அந்த மாணவர்கள். எவ்வளவு மோசமாக அவர்கள் மீது கெட்ட வார்த்தைகள் வீசப்படுகின்றன. பிள்ளைகள் தவறு செய்கிறார்கள். இன்றைக்கு சோசியல் மீடியாங்கிற பேர்ல எவ்வளவோ விஷயங்களை பிள்ளைகள் கடந்து வர்றாங்க. அதெல்லாம் திணிக்கப்பட்டிருக்கு அவங்க மேல. வீடியோ கேம் அவர்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கு, சோசியல் மீடியா அவர்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கு, இன்னைக்கு இருக்கிற ஆப்ஸ் அவங்க மேல திணிக்கப்பட்டிருக்கு. மொபைல் இருந்தா தான் படிக்க முடியும், நாங்க வந்து அதுக்கான மெட்டீரியலை மொபைல அனுப்புவோம், நீங்க போய் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிள்ளைகளிடத்துல மொபைல் திணிக்கப்பட்டு இருக்கிற காலகட்டம் அது. கல்வி சார்ந்தோ கல்வி சாராமலோ இவற்றையெல்லாம் ஒரு அரசாங்கத்தால ஒரு நாட்டால தடுக்க முடியாதா அப்படின்னா தடுக்க முடியும், பிள்ளைகளை பாதுகாக்க முடியும். ஆனால் அவற்றையெல்லாம் இவர்கள் ஏன் செய்வதில்லை அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஆக பெரிய பிசினஸ் இருக்கு. பண முதலைகள் அதற்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதனால் லாபம் அடைபவர்கள் எல்லாருமாக அதிகாரத்தளத்துல இருக்கிறாங்க. அதனால அவங்களால இதெல்லாம் வந்து உடனே அழிக்க முடியாது, செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு அது தேவையில்லை. அப்படி பிள்ளைகள் மீது திணிக்கப்பட்டிருக்கிற போது தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க அதெல்லாம் கடந்து வர வேண்டிய காலகட்டத்துல இருக்கிறாங்க. அப்படி பிள்ளைங்க தப்பு செய்யறாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிக்கக்கூடிய அப்படிங்கிற இடத்துல இருக்கீங்க. மாற்று கருத்துல எப்படி கண்டிப்பீங்க? ஒரு வாத்தியாருக்கு எந்நேரம் பார்த்தாலும் கெட்ட வார்த்தை தான் வாயில, எந்நேரம் பார்த்தாலும் கையில குச்சி தான், எந்நேரம் பார்த்தாலும் பிள்ளைகளை வந்து அசிங்கமாக பேசுவதுதான், அடிப்பது தான். ஒருவேளை பிள்ளைகள் ஹாஸ்டல்ல தங்கியிருந்தாங்க அப்படின்னா சொல்லவே தேவையில்லை, அவ்வளவு மோசமாக நடத்தப்படுறாங்க. ஒரு பையனை அரைஞ்சிட்டு அந்த வாத்தியார் சொன்னாராம், இவனை ரொம்ப நாள் அடிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு அது நடந்துருச்சு அப்படின்னு. எவ்வளவு திமிரு தெனாவிட்டு இருக்கணும் மனுஷனாயா நீ எல்லாம். அதுக்கப்புறம் நீ வந்து ஆசிரியரா அப்படிங்கிறது பார்ப்போம். மனுஷனாயா நீ முதல்ல?
அந்த பிள்ளைகள் அதை அதை கேட்டுட்டு அந்த பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்களோட மனநலத்தை உங்களால் திருப்பி தர முடியுமா? எத்தனை கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் உங்களால் திருப்பி தர முடியுமா? இந்த மாதிரியான சைக்கோ ஆசிரியர்கள் எப்ப வெளிப்படுவாங்கன்னா, மாணவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் வெளியே சொன்னா தான் வெளிப்படுவாங்களே தவிர பள்ளி நிர்வாகத்தால் கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிச்சாலும் அவர்கள் வந்து உடனே நடவடிக்கை எடுத்து நாங்கள் பிள்ளைகளை காப்பாற்றினோம் அப்படிங்கிற வெளிச்சத்துக்குரியவர்களாக பெரும்பாலும் இருக்கிறது இல்லை. எப்படி காப்பாற்றலாம், எப்படி மறைக்கலாம், எதை சரி செய்யலாம், ஸ்கூலுக்கு எதுவும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது. ஏதோ ஒரு போஸ்ட் அவங்க ஃபேமிலியில இருந்தோ அவன் சார்ந்தோ ஏதோ ஒரு தகவல் போடப்பட்டிருக்கு. பப்ளிக் எக்ஸாம், அவனை விசாரிச்சு அவனை கண்டிச்சு நான் பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்னு வெளியே நின்னுக்கிட்டே படின்னு சொல்லி அடுத்த நாள் பப்ளிக் எக்ஸாம், அடுத்த ரெண்டு நாள்ல பப்ளிக் எக்ஸாம் அப்படின்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த தண்டனை எதை சரி செய்ய போகிறது? நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த தண்டனை எதை மாற்றப் போகிறது? நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த தண்டனை என்ன விளைவை ஏற்படுத்த போகிறது? ஏற்கனவே இருக்க பல்வேறு பஞ்சாயத்துல இருந்து பிள்ளைகளை எல்லாம் வெளியே கொண்டு வந்து எப்படியாவது இந்த தேர்வு அப்படிங்கிற அலர்ஜியிலிருந்து எப்படி காப்பாத்துறது அப்படின்னு போராடி கொண்டிருக்கிற எங்களை போன்றோர் ஒரு பக்கம். அந்த தேர்வுங்கிறது ஒண்ணும் இல்லப்பா, அது நீங்க சாதாரணமா அணுகுங்க. காலையில தூங்கி எந்திரிக்கிற மாதிரி தான் பரீட்சையும் வந்துதான் ஆகும். இயல்பான ஒன்று. அதுக்காக பரபரப்பும் அடைய தேவையில்லை, அசால்ட்டை விடவும் தேவையில்லை. அது இயல்பானது. நமக்கு என்ன அறிவாற்றல் இருக்கோ அதை வந்து நம்ம வெளிப்படுத்த போறோம். வர்றது வரட்டும், எதிர்கொள்ளுவோம். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதுவும் டென்த்து டுவெல்த்து நீங்க நடக்கக்கூடிய பெற்றோர்களின் அலப்பறைகளும் ஆசிரியர்களின் அலப்பறைகளும் பள்ளிக்கூடங்களின் அலப்பறைகளும் அந்த கட்டாஃபை வைத்துக் கொண்டு கல்லூரிகளின் அலப்பறைகளும் இங்கு தாங்க முடியாதவைகள், சகிக்க முடியாதவைகள். ஏற்கனவே இவ்வளவு டார்ச்சர்ல இருந்து பிள்ளைய வந்து வெளியே கொண்டு வந்து பரீட்சை எழுத வைக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்க வேண்டிய நேரத்துல பனிஷ்மெண்ட் பண்றேன் அப்படிங்கிறதுக்கான நேரமா இது? இவர்களுக்கு கருணை என்று ஒன்று இருக்கிறதா, அறிவு என்று ஒன்று இருக்கிறதா அப்படின்ற கேள்வி கேட்கக்கூடிய அளவுல தான் இன்றைக்கு இந்த மானுட சமூகம் இருக்கு. இவங்க கொடுக்கிற இந்த டார்ச்சர்ல, பிரச்சனையில, குடைச்சல்ல, இவங்களோட கெட்ட வார்த்தைகள்ல, தவறான நடவடிக்கைகள்ல, கேரக்டர் பிஹேவியர் சரியில்லாத ஆசிரியர்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய இவங்களால பாதிக்கப்படக்கூடிய, முழுமையாக பாதிக்கப்படக்கூடிய பிள்ளைகள் தானாக மனநலம் பாதிக்கப்படுகிறார்கள். பெற்ற தாயோடு ஒரு சண்டை வரும்போது, பெற்றோரோட ஒரு கருத்து முரண்பாடு வரும்போது வெடித்து அழக்கூடிய அந்த பிள்ளைகளுடைய கண்ணீருக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
உங்களுக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது? ஆசிரியர்கள் அடிக்கலாமா வேண்டாமா, இன்னைக்கு அதுக்கான சட்டங்கள் வந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி உங்களுக்கே ஒரு கரிசனம் இல்லையா? அடிச்சு படிக்க வச்சிடலாம், அடிச்சு சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிச்சு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்களா? நீங்க ஏன் அடிக்கிறீங்க? உங்களுக்கு காட்டி கொடுக்காத பாதையில ஏன் போறீங்க? அதுவும் சில விளக்கணைகள் பயங்கரமான வியாக்கியானம் பேசும். அடிச்சு உருட்டி பரட்டி தூக்கி போட்டு மிதிச்சு கதவை சாத்திட்டு பந்தாடிட்டு மிரட்டி வச்சு அவனை திருத்திடலாம், அவனை தப்பான எண்ண ஓட்டங்கள்ல இருந்து வெளியே கொண்டு வரலாம். ஒரு நாளும் நடக்காது, ஒரு நாளும் நடக்காது. கண்டிப்பு என்பது எப்படிப்பட்டதுன்னா, அப்பாவோட வண்டி சத்தத்தை கேட்டோடனே பிள்ளைகள் இங்க வீட்டுல அலர்ட் ஆவாங்க. அதுக்கு பேர் தான் கண்டிப்பு. அவர் வர வேண்டியதில்லை, மிரட்ட வேண்டியதில்லை, உருட்ட வேண்டியதில்லை, கத்த வேண்டியதில்லை. அப்பா வராரு அப்படின்னு தெரிஞ்சவனையும் பிள்ளைகள் ஒரு அலர்ட் ஆவாங்கல்ல, அவ்வளவுதான். அந்த ஒரு மனநிலையை தான் நீங்க உருவாக்கணும். ஆசிரியர் அப்படின்னா மனசுக்குள்ள ஒரு கண்ணியம். ஆசிரியர் அவங்க வந்து சத்தம் போடுவாங்க, இதை நம்ம செய்யக்கூடாது. அவங்களுக்கு பிடிக்கல, இதை நம்ம செய்யக்கூடாது, நம்ம கவனமா இருக்கணும். அவங்க வர்றாங்க அப்படின்னு சத்தம் கேட்டோடனே நம்ம அலர்ட் ஆகணும், அவ்வளவுதான். அதுக்கு மேல கெட்ட வார்த்தையோ அதுக்கு மேல அடிக்கிறதோ உங்களுக்கு எந்த உரிமையும் அவர்களிடத்துல இல்லை. அப்படி இரு அந்த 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 ஒரு பக்குவம் இருந்திருந்தா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு மாணவி நிச்சயமாக மரணிச்சிருக்க மாட்டார். உங்கள்கிட்ட ஒரு ஆரோக்கியமான அணுகுமுறை என்பது மிக மோசமாக இன்றைக்கு ஆசிரியர் சமூகத்துல குறைஞ்சு கொண்டே வருது. இந்த உலகத்துல எதெல்லாம் தடுக்கப்படணும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லியிருக்கோ அது எல்லாம் செய்யக்கூடிய பல ஆசிரியர்கள் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்காங்க. இவங்ககிட்ட இருந்து நாங்க பிள்ளைகளை எப்படி காப்பாத்துறது? இந்த கேள்விக்கான பதில் ஒவ்வொரு பெற்றோரும், அதுவும் ஹாஸ்டல்ல எல்லாம் சேர்த்துட்டு பிள்ளைகளை காப்பாற்ற முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோரும் பரிதவிக்கக்கூடிய விஷயம். பெற்றோருக்கு நான் சொல்றேன், உங்கள் பிள்ளைகளை தொடர்ந்து கண்காணிப்புல வைங்க, பேசுங்க, அவங்க கிட்ட நண்பர்களாக பேசுங்க, என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத அப்டேட் பண்ண சொல்லுங்க. எல்லாம் நடந்து முடிஞ்சு ஒரு வருஷம் கழிச்சு சொல்லி என்ன பிரயோஜனம்? அதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சு எல்லா சீர்கேடும் முடிஞ்சிருக்கும், அதனால பிரயோஜனம் எதுவும் இல்லை. நடக்கும் போதே அன்றைக்கே சொல்லுப்பா அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கு சொல்லி, அவர் மிரட்டுவாரு, அவர் அடிப்பாரு, அவர் வந்து இப்படி செய்வாரு அப்படி செய்வாரு, அப்படியெல்லாம் சுச்சுவேஷன் இருக்கும். ஆனா அதுக்கெல்லாம் நீ பயப்படக்கூடாது. இப்படி பல இடத்துல நடக்குது, நம்ம இடத்துல நடக்கலைன்னா பிரச்சனை இல்லை, ஆனால் நடந்தால் நீ எங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற விஷயத்த கூடுதல் நம்பிக்கையை நம் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு இருக்கு.
படிக்கல அதனால எனக்கு ஒன்றும் தெரியாதுலாம் சொல்ல முடியாதுங்க. இன்னைக்கெல்லாம் இந்த உலகத்தினுடைய அனுபவங்கள் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கற்றுத்தருது. யூடியூப் வழியாக படிக்காதவர்களும் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்றாங்க. இந்த காணொலி கூட யாராவது ஒரு பெற்றோருக்கு போகாதா? அதன் வழியாக விழிப்புணர்வு ஒரு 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 சதவீதமாவது பரவி ஒரு பிள்ளையாவது பாதுகாக்கப்பட்டுறாதா அப்படிங்கிற உணர்வுல தான். ஒரு பிள்ளையுடைய தற்கொலை தடுத்துட முடியாதா அப்படிங்கிற உணர்வுல தான். மனநலம் பாதிக்கப்படக்கூடிய இடத்துல இருந்து ஒரு மாணவராவது காப்பாற்றிட முடியாதா அப்படிங்கிற உணர்வுல தான். இந்த ஆசிரியர் பைத்தியங்களை காப்பாற்ற முடியும்ன்ற நம்பிக்கையெல்லாம் எனக்கு இல்லை. ஏறி போய் கிடக்கு தலைக்கு. அவர்களை கூப்பிட்டு பேசி திருத்துவதெல்லாம் ஆகாத காரியமாக இருக்கு. நல்லபடியா இருங்க, நல்ல பண்புகளோட இருங்க அப்படின்னு சொன்னா ஏற்கனவே அழுக்கடைந்து முழுமையாக இருட்டடைந்து போயிருக்கிற அந்த உள்ளங்களை மீட்கக்கூடிய ஆற்றல் நமக்கு இல்லை. முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆயிருச்சு. அதுக்கு மேல அந்த இருட்டுகளை அந்த இருள்களை மீட்கக்கூடிய பிரகாசத்துக்கு கொண்டு வரக்கூடியதுங்கிறது பெரிய சேலஞ்ச். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். டீனேஜ்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தைரியத்தை கற்றுக் கொடுங்கள். ஹலால் அப்படின்னா என்ன? இறைவன் தடுத்தவற்றை தடுத்து கொண்டு இறைவன் அனுமதித்தவற்றை நாம் அடைந்து கொள்வது. அந்த ஹலால் ஹராம் பேணுதலை பிள்ளைகளுக்கு தெளிவா சொல்லி தரணும். இதிலிருந்து நாளைக்கு ஒரு டீச்சர் வந்தாங்க அப்படின்னா அவங்க யோக்கியமான டீச்சரா இருக்கணும். பிள்ளைகளை ஹர்ட் பண்ணாத, பிள்ளைகளை நோவினை செய்யாத, கூப்பிட்டு வச்சு சித்திரவதை பண்ணாத, கெட்ட வார்த்தை பேசாத. உட நாக்கு நாளைக்கு மறுமையில உனக்கு எதிராக சாட்சி சொல்லாதா? பிள்ளைகளை அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளை கெட்ட வார்த்தை பேசினியே அப்படின்னு உன்னுடைய நாக்கு உனக்கு எதிராக சாட்சி சொல்லுமா சொல்லாதா? மறுமை என்ற நம்பிக்கை இல்லாதவர்கள் ஒரு பக்கம், மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு, கபர் வாழ்க்கை உண்டு, இறைவன் எல்லாரையும் ஒரு நாள் எழுப்புவேன்னு சொல்லியிருக்கான். அன்றைக்கு லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் டே உடைய நியாய அதர்ம ரெண்டுக்குமான தீர்ப்பு, நியாயமான தீர்ப்பு உண்டு. தப்பு பண்ணியிருந்தா அடி நிச்சயம் உண்டு, தண்டனை கட்டாயம் உண்டு, அவன் நியாய தீர்ப்பாளன் அப்படின்னு இறைவன் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை தெரிந்தவர்கள், மறுமை என்ற ஒன்றை பற்றி அறிந்தவர்கள், அதை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்றவங்க, அதை மற்றவற்றை கற்பிக்கிறவங்க, உங்களுக்கு அந்த நாக்கு உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லுங்கிற அறிவு சொரணை எதுவுமே கிடையாதா? மாணவர்களிடம் தப்பாக நடந்து கொண்டு ஒரு ஆசிரியர் அடிச்சு துரத்தப்படுறாரு ஒரு நிறுவனத்திலிருந்து. எப்படிங்க? எப்படி இவர்களையெல்லாம் இந்த சமூகத்திலிருந்தே ஒதுக்கி இந்த சமூகத்துல வாழ்றதுக்கு தகுதியற்றவர்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடணும். நாளைக்கு அவன் என்ன சைக்கோத்தனம் பண்ணுவான்னு தெரியாது சமூகத்துக்குள்ள இருந்து. ஒரு குற்றவாளிக்கு நியாயமான தண்டனை என்பதை இஸ்லாம் வலியுறுத்துது. என்ன காரணம்? அவன் நாளைக்கு சமூகத்தை கெடுத்துடக்கூடாது, அடுத்த நாலு பேரை கெடுத்துடக்கூடாது, இன்னும் பல பேர் நோவினை அடைஞ்சிடக்கூடாது. அவனால நோய் கிருமிகள், இந்த மாதிரியான சைக்காலஜிக்கல் டிசார்டர் இருக்கக்கூடிய ஆட்கள் எப்ப வேணா கெட்ட வார்த்தை பேசுவான், யாரை வேணா அடிப்பான், என்ன வேணா சைக்கோத்தனம் பண்ணுவான், எல்லா கெட்ட பழக்கங்களும் உண்டு. இந்த மாதிரியான social disorders, character disorders, psychological disorders இருக்கக்கூடிய இவர்கள் நாளைக்கு சமூகத்துக்கான நோய் தொற்று கிருமியாக மாறுவாங்க. அதனாலதான் தப்பா அதுக்குரிய தண்டனை. ஆனால் இன்னைக்கு எதுவுமே இல்லாம நாங்க தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு தப்பிச்சு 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 போய் கொண்டிருக்கிற நிலைமையை தான் பாக்குறோம். பெற்றவர்கள் வயிறு பற்றி எரிவது என்பது அதனுடைய சாபம், அதனுடைய நோவினை. இதற்கெல்லாம் நீங்க கட்டாயம் பதில் சொல்லி ஆகணும். ஒருத்தரையும் சும்மா விட போறது இல்லை. இன்றைக்கு வேணா நீங்க என்ன வேணா இந்த உலகத்துல பிளாக் மேஜிக் செய்யலாம், என்ன வேணா இந்த உலகத்துல பிளாக் பேஜஸை வந்து மறைக்கலாம், என்ன வேணா இந்த உலகத்துல பிளாக் பேஜஸை ஒயிட் பேஜஸா காட்டலாம், என்ன வேணா இந்த உலகத்துல பிளாக் அப்படிங்கிற இருள்களை பிரகாசித்து காட்டுவதை போல வெளியே காட்டிக்கொள்ளலாம். ஆனால் மறுமையில் உங்க ரெக்கார்ட் நோட்டை எங்க ஆட்சியாளன், எங்க நான் தான் ஆட்சியாளன் சொன்ன ஆட்கள்லாம் யாரு அப்படின்னு இறைவன் கேட்பதாக சொல்லுகிறானே, அந்த மறுமை நாளில் உங்களுடைய ரெக்கார்டு நோட்டை எடுத்து காட்டுகிற போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? முஃமின்களுடைய நம்பிக்கை அந்த நாள் மட்டும்தான், இம்மை நம்பிக்கைக்குரியதாக இல்லை. அதிலும் நாங்கள் நிராசை அடையலை. இம்மையிலேயே ஆண்டவன் காட்டுறதை காட்டதான் செய்வான். ஆனால் மறுமை நூறு சதவீதம் நம்பிக்கைக்குரியது. அதை வலிமையாக நம்புகிறோம் நாங்கள். பெற்றோர்களுக்கு சொல்றேன், உங்கள் பிள்ளைகளோடு பேசுங்கள். உங்க பிள்ளைகள் எங்க படிக்கிறாங்க, அது ஸ்கூலா இருக்கட்டும் காலேஜா இருக்கட்டும், எங்க படிக்கிறாங்க, தைரியத்தை சொல்லிக் கொடுங்கள். இதெல்லாம் பெற்றோர்களுக்கானது, நல்ல ஆசிரியர்களுக்கானது. நல்ல ஆசிரியர்கள் யாரும் இதை எதிர்க்க போறதில்ல. ஆமாங்க, பல பேர் இப்படிதாங்க இருக்கிறாங்க, நாங்கெல்லாம் போராடிக்கிட்டு தாங்க உள்ள சிஸ்டத்துக்குள்ள இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஆசிரியர்கள் இதை புரிந்து கொள்வார்கள். அதை அதுக்காக அவங்களும் போராடிக்கிட்டு இருப்பாங்க. மாணவர்களுக்கு ஒண்ணு சொல்றேன், எதற்காகவும் தற்கொலைங்கிற முடிவுக்கு போகாதீங்க. இந்த உலகத்துல ஒரு பிரச்சனை, அதனால என்னால தாங்கவே முடியல, நான் செத்துறேன் அப்படின்னு முடிவு பண்ணா இந்த உலகத்துல பெரும்பான்மையான பெண்கள் உயிர் வாழ முடியாது. அதை தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க. நீங்க இந்த கல்வி நிறுவனத்துக்கு வரணுங்கிறதுக்காக போராடி சாவித்ரிபாய் புலே என்கிற ஒரு முதல் பெண் ஆசிரியை எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு அசிங்கப்படுத்தப்பட்டாங்கன்னு வரலாறு தெரிஞ்சா நீங்களாம் கல்வி நிறுவனங்கள்ல இருந்து தற்கொலைங்கிற முடிவுக்கு போக மாட்டீங்க. அது நீட் இஷ்யூல அன்பு மகள் அனிதாவாக இருக்கட்டும், இன்றைக்கு கோயம்புத்தூர் மாணவி நாலாவது மாடியில இருந்து கீழே விழுந்து காலேஜிலேயே செத்து போயிருக்கா அப்படிங்கிற விஷயமாக இருக்கட்டும், நீங்கள் தற்கொலை முடிவுக்கு போக மாட்டீங்க. உங்களுக்கு வரலாறும் தெரிஞ்சு தொலைகிறது இல்ல, எங்கிருந்து வந்தோங்கிற அறிவும் இல்ல, பெற்றோர்கள் கஷ்டப்படுறாங்களே அவங்க மனசு எவ்வளவு நோவினைப்படுங்கிற அவர்களை பற்றிய கரிசனம் துளியும் இல்லாமல் முழுக்க முழுக்க சுயநலம். என்னால இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாது, நான் செத்து போறேன், அவ்வளவுதான். ஏன் இவ்வளவு சுயநலமா வாழ்றீங்க?
இவ்வளவு நாள் உங்களை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து, அட உங்க மேல தப்பே இருக்கட்டுமேப்பா, தப்பு செய்யாத மனுஷன் இந்த உலகத்துல அப்படியே நூறு சதவீதம் எல்லாரும் பர்ஃபெக்டா இருந்து வளர்ந்து வந்தவங்க தானா? தவறுகளின் வழியாக படிப்பினைகளை கற்றுக்கொண்டு தவறுகளை திருத்தி கொண்டு மறுபடியும் அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு எடுக்கிறதா ஆகச்சிறந்த ஒழுக்கமுள்ள மனிதனுடைய வாழ்க்கை. தப்பு செய்யாத மனுஷன் இந்த உலகத்துல கிடையாது, தவறு செய்யாத மனுஷன் இந்த உலகத்துல கிடையாது. முன்கூட்டியே பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிற படிப்பினை எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. அதனால தப்பாவே இருக்கட்டுமே, அதை எதிர்கொள்வோம், தடுத்து கொள்ளுவோம். உயிர் அவ்வளவு சாதாரணமானதா? தயவு செய்து இந்த தற்கொலைங்கிற கோழைத்தனம் எனக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. உங்களை விட பெரிய பிரச்சனை உலகத்துல எத்தனையோ கோடிக்கணக்கான மனிதர்களுக்கு இருக்கு. அவங்களாம் உயிர் வாழ்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்கள விட நீங்க என்ன அறிவாளியா? சுயநலவாதி. தற்கொலை செய்து கொள்ளுகிற முடிவுக்கு வரக்கூடியவன் யாராக இருந்தாலும் சுயநலவாதி தான். ஏன்னா கூட இருக்கவங்களை பத்தி, ஃப்ரெண்ட்ஸை பத்தி, தாய் தகப்பனை பற்றி, யாரை பற்றியும் கரிசனப்படாம தற்கொலை. அப்படி இருக்காதீங்க. உங்க உயிருக்கு இந்த உலகத்துல எவ்வளவோ பேர் நல்ல வேல்யூ வச்சிருக்காங்க. அந்த உயிரை கொண்டு ஒரு நாலு பேருக்கு உங்களால நல்லது செய்ய முடியும். சொல்றவன் ஆயிரம் சொல்லிட்டு போறான். டீச்சரா இருக்கட்டும், உங்களை கேவலப்படுத்துறவங்களா இருக்கட்டும், பேரண்ட்ஸா இருக்கட்டும், என்ன வேணா சொல்லிட்டு போறாங்க. நீங்க வந்து வைராக்கியமான முடிவுல இருங்க. என்னுடைய உயிரை கொண்டு ஒரு நாலு பேர் நல்லபடியா வாழ்றதுக்கு நான் உதவி செய்வேன். இந்த உயிரை எந்த காரணத்தை கொண்டும் யார் என்னை எவ்வளவு கேவலப்படுத்தினாலும் என்னுடைய உள்ளத்தை உடைக்க அவர்களால் முடியாது. நான் அவ்வளவு வீக்கான பர்சன் கிடையாதுன்னு நினைங்க. நாளை இந்த பிரச்சனைக்கு மேல உயிரே வாழ முடியாது, நான் இருந்து என்ன செய்ய போறேன், நான் செத்து போறேன், இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு தற்கொலை தீர்வு அப்படின்னு முடிவு பண்ணா இந்த உலகத்துல ஒரு பெண்ணாக இருந்து இந்த இதை பதிவை நான் செய்யறேன், ஒரு தாயாக இருந்து இதை நான் பதிவு செய்யறேன். பெரும்பான்மையான பெண்கள் உயிரோடே இருக்க முடியாது, அவ்வளவு பிரச்சனைகள். அதெல்லாம் தாண்டி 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 நான் ஒரு பிள்ளைய பெற்றிருக்கேன், அந்த பிள்ளைக்காக நான் வாழணும். எத்தனை சிங்கிள் மதர்ஸ் இருக்காங்க, எத்தனை ஆசிரியர்கள் போராடி உங்களுக்கான இந்த கல்வியை க பெற்றுக் கொடுத்துருக்காங்க தெரியுமா? சாதி ரீதியான பிரச்சனை உங்களுக்கு தெரியறதில்ல, சமூகத்தின் பிரச்சனை உங்களுக்கு தெரியறதில்ல, இந்த உலகத்துல இருக்கிற வர்க்க பிரிவினைகள் பற்றி உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு உங்க பிரச்சனை தான் பெருசு, அதனால செத்து போயிடணும்னு முடிவெடுக்கிறீங்க. தயவு செய்து சுயநலவாதிகளாக இருந்து அந்த முடிவை எடுக்காதீர்கள். இது மாணவர்களுக்கு நான் சொல்றது. எனவே இன்றைக்கு மிக மோசடிகளின் கூடாரமாக மாறிக்கொண்டிருக்கிறதோ கல்வி நிலையங்கள், பள்ளிகளோ கல்லூரிகளோ, மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக நிறைய ஆசிரியர்கள் மாறிக்கொண்டிருக்காங்களோ அப்படிங்கிற நம்மளோட வேதனை மாற்றப்படணும் அப்படின்னா இப்ப படிக்கிற பிள்ளைகளுக்காவது சிறந்த வழிகாட்டுதல் ஏதாவது ஒரு வகையில தரப்படணும். நாளைக்கு அவங்க தான் டீச்சர்ஸ் ஆக போறாங்க. அவங்களெல்லாம் பாதுகாக்க என்ன செய்ய போறோம்? பேரண்ட்ஸ், உங்க பிள்ளைகளை கவனம் செலுத்துங்க, அவங்களோட மன நலத்துல கவனம் செலுத்துங்க. டென்த்தோ டுவெல்த்தோ இங்க முக்கியம் கிடையாதுங்க. பிள்ளைகளுடைய மனநலம், உள்ள ஆரோக்கியம், அதுதான் பிரதானம். அதை உடைச்சிட்டு நீங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கி என்ன பண்ண போறீங்க?
எல்லாம் பிள்ளைகள் சிறப்பாக படிப்பாங்க, படிக்கிறத படிப்பாங்க, வாரது வரும், ஆல்ரெடி எல்லாம் ஃபிக்ஸ்டுங்கிற நம்பிக்கை கொண்டவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள், பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறது நம்முடைய துவா. ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மாணவர்களும் ஆரோக்கியமான ஒரு சமூகத்துல இல்லாம இனி வர்ற எதிர்காலம் மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய கேள்விக்குறி. இனி வரக்கூடிய எதிர்காலம் நம்மளால கற்பனை செய்து பார்க்க முடியாத அபாயங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது என்பதை முன்கூட்டியே அனுமானித்து இவற்றை நாம் சொல்லுகிறோம். மாணவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் உள்ள நலம் பாதுகாத்து கொள்ளக்கூடியவங்களா இருங்க. பிறகு பண நலத்தை பற்றி பார்க்கலாம், பிறகு யாருடைய அறிவு சிறந்ததுங்கிறத பத்தி பார்க்கலாம், பிறகு எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா மற்றதெல்லாம் பார்க்கலாம். என்னுடைய உள்ளம் தூய்மையானதா விசாலப்பட்டதா இருக்கா, என் வாயிலிருந்து எந்த கெட்ட வார்த்தையும் வராம இருக்கா, நான் யாரையும் அடிக்காம இருக்கிறேன்னா, இதை வந்து மூணு கேட்டகிரியுமே நிச்சயமாக அகத்தாய்வு செய்து கொள்ள வேண்டும். அதை மாறி யாராவது நடக்கிறாங்கன்னா அவங்க நிச்சயமாக மனநலத்துக்கான சிகிச்சை பெற தகுதி பெற்றவர்கள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கணும். அதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளையும் சட்ட ரீதியாக செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய தொடர் வலியுறுத்தலாக இருக்கிறது. இறைவன் பாதுகாப்பவன்.